கண்டிப்பாக சாய் லக்ஷ்மி கல்யாணம்னு வந்ததும் பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டிக்கிட்டு திருச்செந்தூர் போய் கும்பிட்டுட்டு வாங்க. உன் அருளாலே உண்டால் வணங்கி எனக்கு நல்லபடியாக காரியம் நடந்ததுன்னு நன்றி செலுத்திட்டு வாங்க. ஓகே. மிதுன ராசி எந்த கடவுளை பிடிச்சிருக்குமா லைஃபு சரியா? ஆ கஜிஸ்ரீ, நீங்கள் வந்து பெருமாளை பிடிச்சிக்கணும். மிதுனத்துக்கு அதிதேவதை பெருமாள், அவரை பிடிச்சிக்கோங்க. புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு ஒரு முழம் துளசி சாத்தி அஞ்சு பிரகாரம் போங்க, நல்லா இருப்பீங்க. சரிங்களா? புதன்கிழமை நல்ல நாள் தான், பரவாயில்ல. இறந்ததெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நன்றி, எல்லாம் நன்றி நன்றி நன்றி. வீட்டில் உள்ளது தான் ஆவலாதியாக இருக்கிறது. ஆ வாங்க நடராஜன் சார், வணக்கம் வணக்கம். வெள்ளை வேட்டி உடுத்திருக்கிறது கண்ணை கிளார் அடிக்கு.
ராஜ் தமிழ், நீங்கள் வந்து மீன ராசி, அதில் சுக்கிரன் உச்சம். அதனால் நீங்கள் மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை வெள்ளை மொச்சை அவிச்சு கும்பிடலாம். வெள்ளை மொச்சை வெள்ளிக்கிழமை தோறும் அவிச்சு சுண்டல் பிரசாதம் செய்து ஒரு வாரம் கும்பிடலாம். ஒரு நாளைக்கு இவ்வளோ பாயாசம் வச்சு வெள்ளிக்கிழமை கும்பிடலாம், நல்லது. உங்கள் கணவருக்கு சிம்ம ராசின்னு சொன்னீங்க, ஈஸ்வரனை போய் கும்பிடணும். திங்கக்கிழமை தோறும் ஈஸ்வரனை போய் கும்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. சரிங்களா? ஓகே. எதுனாலும் நான் சொன்னதை கும்பிடுங்க, சரியாயிரும். கால் மிதிப்படாத இடத்துல போடுங்க. ஒரு செடி மூட்டில், மரத்து மூட்டில் அப்படி போடுங்க. இப்போ கிணத்துக்குள்ளே தான் ஒன்றும் போடக்கூடாதுல்ல, அதனால மரம் செடி மூட்டில் போட்டுருங்க. கால் மிதிப்படாத இடமா போட்டுருங்க. இந்த ரெண்டு பிஸ்கட் அங்கனே வச்சுட்டு வந்துட்டேன். சரி, அப்புறம் எடுத்துக்கலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய்.